பிறந்தவன் நானடி ஏன் பெண்ணரசே சீனிவாசன் பெண்ணரசி. கண்ணே பொன்னுரி நாயகம் கண்ணே பொன்னுரி நாயகம். ஆதி காலத்திலே சூரஜான மன்னனாகப்பட்டவள் அரசாட்சி செய்து வரும்படியான தருவாயிலே சூரஜான மன்னனிடத்திலே ஓடி வந்தார். துருவ மண்டலத்திற்கு அதிபதியே வழங்கும்படியான தூர்வாசமா முனிவர் ஓட்டோட்டமா ஓடி வந்து, அடியே சூரஜானா, உன்னுடைய ஆதீனத்திலே சிறிது காலம் நான் இருந்து உலக நன்மைக்காக ஒரு மாபெரும் யாகத்தை செய்ய போகின்றேன். அங்க யாகத்தை எந்தவித பங்கமும் நேராமல் செய்ய வேண்டும் என்றால் எமக்கு ஒரு துணை வேண்டும் அப்படி என்று சொல்ல, ஐயா நீங்கள் யாரை உரைக்கின்றீர்களோ அத்தன்மையாக அந்த ஆளை உங்களுக்கு உங்களின் பங்கிலே நியமித்து உங்களிடத்திலே ஒப்படைக்கின்றன ஐயா என்று சொன்ன உடனே பார்த்தார்கள். அந்த சூரஜனன் மகள அழகுபடியான பிரதை என்று சொல்லும்படியான பெண்ணாகப்பட்டவள் அந்த பிற உன் மகளா விளங்கும்படியான பிரதைதான் எமக்கு பணிவிட வேலை செய்வதற்கு வர வேண்டும் என்று சொல்லவும் பார்த்தார் பாட்டனாலும்படியான சூரஜனல், ஐயா நான் பெற்றெடுத்த மகள் அல்லவா, ஏதும் அறியாத சிறு குழந்தை, நல்லது எது தீமை எது அப்படி என்று தெரியாம சிறு குழந்தை அல்லவா. கோபத்திலே சேர்ந்தவர் துருவ மண்டலத்துக்கு அதிபதியா விளங்கும்படியான தூர்வாச மகாமுனிவர் அல்லவா. அந்த குழந்தை ஏதேனும் தவறு செய்வதானால் மாபெரும் உங்களின் கடுமையான சாபத்திற்கு ஆளாகும் ஐயா. அதனாலே வேண்டாம் அப்படி என்று காலை பிடித்தழுத உடனே பார்த்தது அந்த சிறு குழந்தை பேதையப்பட்டது. அப்பா யாதொன்றுக்கும் அஞ்சாதீர்கள், அந்த மகமுனிவர்கள் அந்த மகமுனிவர் செய்ய முடியாத யாகத்திற்கு கண்டிப்பாக எந்தவித பங்கமும் நேராமல் நான் பணிவிட வேலை செய்வேன் ஐயா. அவர் காலால் விழும்படியான வேலையை இரு கரத்தினால் செய்து முடிப்பேன் அப்படி என்று அந்த பிரதையாகப்பட்டது கூறி அந்த முனிவரின் பின்னாலே சென்றதா. அந்த முனிவர் ஆகப்பட்டவர் அழைத்து சென்று தூர்வாசவர் யாகம் செய்வதற்கு என்னென்ன வேலைகள் இட்டாரோ அந்த வேலையை மனதில் நினைத்து வாயால் சொல்வதற்கு முன்பாகவே அதன் குறிப்பறிந்து அந்த குழந்தையாப்பட்டது ஓட்டோட்டமா சென்று அவர் வாயாலே சொல்லும்படியான வேலையெல்லாம் சொல்லி முடிப்பதற்கு முன்பாக அனைத்து வேலைகளும் பரிபுரமாக செய்து வந்ததாம். யாகம் எந்தவித தடையுமின்றி கீர்த்தியுடன் வெகு சேமமாக முடிந்தது. பார்த்தார், இப்பேற்படுத்த காலமாக இந்த மகமுனிவர் செய்யும்படியான வேலையை அமராமல் பூமியிலே சிறிது காலம் குந்தாமல் வேலை பார்த்ததாம் அந்த அம்மனாகப்பட்டது. அம்மா, என்னுடைய பூஜைக்கு குந்தாமல் வேலை பார்த்ததால் விரத என்ற நாமஜெயத்தை மாற்றி உமக்கு குந்தமா தேவி குந்தமா தேவி அப்படி என்று பேராமத்தை வைக்கின்றேன் அப்படி என்று அந்த அம்மையருக்கு குந்தமா தேவி என்று பேராமத்தை வைத்து, அது மட்டுமில்லாமல் பெண்ணே பார்த்தார் மகமுனிவராகப்பட்டவர் துர்வாசர். இந்த பெண்ணாளுடைய நமக்கு இப்பேற்பட்ட பூஜைக்கு உதவினாலே இந்த பெண், இந்த பெண்ணுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படி என்று ஜாதகத்தை கணித்து பார்க்கிறது வாயிலே. ஜாதகத்தை கணித்து பார்த்தா துர்வாசர், அட படுபாவி கடவுளே, இப்பேர் வளைத்த பணி புரிந்தும் இந்த பெண்ணுக்கு ஜாதகத்தில் எதிர்காலத்தில் புத்திர சந்தானம் என்று சொல்லும்படியான பிள்ளை பாக்கியம் இல்லையே. துர்வாச மகாமுனிவருக்கு உதவிய பெண்ணுக்கு புத்திர சந்தானம் இல்லை என்றால் நமக்கும் நமக்கும் அல்லவா இரு பேர் கிடைக்கும் அப்படி என்று சிந்தையிலே எண்ணம் கொண்டு அவர் என்ன செய்தாராம் பெண்ணே, அம்மா குந்தமாதேவி அருகாமையில் ஓடி வாப்பன் என்று சொல்ல, அப்படி அருகாமையில் வரவழைத்து, அம்மா உமக்கு ஐந்து மந்திரங்களை உபதேசிக்கின்றீர். இந்த ஐந்து மந்திரங்களை உபதேசித்தால் உமக்கு இதற்குரிய எந்த மந்திரத்தை உச்சரிக்கின்றாயோ அத்தன்மைக்கு உற்சாதற்கு உரிய கடவுளாகப்பட்டவர் தெய்வமாகப்பட்டது உன்னிதிலே தோன்றி அதன் மூலமாக உனக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்று சொல்ல, அப்படி என்று கூறி இல்லறமாகி கிரகத்திற்கு குந்தமாதேவி அனுப்பிவிட்டு யாகம் முடிந்தவுடனே தன் இருப்பிடத்தை நாடி அவர் சென்று விட்டாராம். அப்படி காலங்கள் சிறிது காலம் கழிந்து ஓடி உடனே இந்த அம்மனாகப்பட்டது தாதி பெண்களோடு யமுனையில் கிளை நதியா வழங்கும்படியான சிந்து நதியின் கரையின் ஓரமாக விளையாடி கொண்டிருந்ததாம். அப்போது அந்த தூருவாசர் கொடுத்த மந்திரமாகப்பட்டது இந்த அம்மன் சிந்தை கேட்டிதாம். அந்த மகமுனிவர் கொடுத்தாரே மந்திரம், அது மெய்யா அல்லது அந்த மந்திரம் பொய்யா அப்படி என்று சொல்ல, இதை பரிசோதித்து பார்த்தாதான் அல்லவா இது மெய்யா பொய்யா என்று தெரியும் அப்படி என்று மனதிலே எண்ணம் கொண்டு அந்த அம்மனாப்பட்டது ஒரு மந்திரத்தை எடுத்து உற்சாதனம் செய்தவுடனே பார்த்தார்கள். சூரிய மண்டலத்தின் அதிபதியா விளங்கும்படியான சூரிய தேவன் பார்க்கின்றார். ஐயையோ, நமக்குரிய மந்திரத்தை பூலோகத்தில் ஏதோ ஒரு ஜீவனாகப்பட்டது அழைக்கின்றது அப்படி என்று சூரிய லோகத்திலே மறைந்து அந்த குந்தமாதேவி எதிரிலே வந்தாராம். பெண்ணே, அப்படி வரக்கூடிய தருவாய் அம்மா நேரடியா வந்து அம்மா குந்த அம்மா குந்த மாதேவி எனக்குரிய மந்திரத்தை உரைத்தாய் அல்லவா, நான் உன்னை சேர வேண்டும் அப்படி என்று அந்த அம்மனிடத்தே ஓடி வர பார்த்தது அந்த அம்மன், ஐயா நான் ஏதும் அறியாத சிறு வயது குழந்தை, இதனுடைய லாப லோப நய நஷ்டம் என்று என்று தெரிவிட்டாமல் என் சென்றையிலே இதனுடைய விபத்து நேராமல் ஆபத்து எண்ணாமல் நான் உங்கள் மந்திரத்தை உரைத்து விட்டேன் ஐயா, நீங்கள் சென்று வாருங்கள் சுவாமி அப்படி என்று சொல்ல அந்த அம்மன் உடனே சொன்ன உடனே அந்த படுபாவி கேட்டானா, அந்த படுபாவியாப்பட்டவன், அம்மா நீ சொல்கின்ற வார்த்தையை மதித்து உன்னை சேராமல் நான் சென்று விட்டேன். ஆனால் எந்த மகமுனிவரால் கொடுக்கப்பட்ட மந்திரமோ அந்த மந்திரம் கொடுக்கப்பட்ட மகா முனிவரால் எமக்கு சாபம் நேரும் அம்மா அப்படி என்று சொல்ல அந்த வார்த்தையை சிரம் மீது தாங்கி, ஐயா ஒரு பெண்களாகப்பட்டவள் ஏழு பருவமாயிற்று, பேதை பெதமை மங்கை மடுந்தை அறுவை பெருவை பேர் இளம்பெண், நான் ரிது அடையாத சிறு பிள்ளை ஆயிற்று ஐயா, நான் எப்படி உங்களை சேருவது அப்படி என்று சொல்ல, யாதொன்றுக்கும் அஞ்சாதே அம்மா அப்படி என்று சூரிய பகவானர் நாளே அந்த பெண்ணை பருவம் அடைந்த பெண்ணாக மாற்றினாராம். பருவமாக மாற்றி இருவரும் கூடி கலக்கின்ற வேலை அம்மா இருவரும் சேர்ந்தவுடனே தேவ பிண்டம் அசுர பிண்டம் ரிஷி பிண்டம் ராத்தங்காது என்று சொல்லும்படியான பான்பு கிணங்க அது கதிரவனுடைய பின்ன கதிரவனுடைய அருவினாலே மூன்றே முக்கால் நாளைக்குள்ளாக அங்கு ஒரு அழகாக ஆண் குழந்தை சிரித்த முகமாக பிறந்ததா. அந்த குழந்தை பிறந்தவுடனே நம்முடைய வந்த வேலை முடிந்து விட்டது அப்படி என்று சூரிய பகவானியாகி விட்டார். பார்த்தது இந்த அம்மன், ஐயையோ ஒரு சிறிய பெண்ணாகப்பட்டவள் வயிற்றிலே ஒரு குழந்தை பிறந்து விட்டது, சூரஜான மன்னன் ஈன்றெடுத்த புதல்வி ஏதோ வழி தவறிவிட்டாள் அப்படி என்று தன் தந்தைக்கு அபபெயர் வந்துவிடும் என்று அப்படி என்று அந்த குழந்தையை எடுத்து என்ன செய்தாளாம், ஒரு பேதையை எடுத்துமே பாலனை அதில் வைத்து அந்த பேதையாலை எடுத்து
அது அவர் வந்து அம்மா, இது
வைத்து விட்டாளடி பெண்ணாராசே.
பாண்டவர். அது துரியோதனன் அவர் ஃப்ரெண்டு, அவர் தோஸ்த்.
பிராணதேவி.
ஆமா, அதனால வந்து தம்பியா நான் தம்பி தம்பி
பார்த்தால் ஐயோயோ இந்த பிள்ளை எடுத்து சென்றால் நமக்கு ஏதாவது பங்கம் நேர்ந்து விடும் அப்படி என்று ஒரு பேதையை கொண்டு வந்து அந்த அம்மன் அணிந்திருக்கக்கூடிய நாக உரியாடை வைத்து இந்த பாலனை எடுத்து பெட்டியிலே வைத்து அந்த சிறு குழந்தையை பேதையிலே வைத்து பெட்டியிலே மூடி சிந்து நதியிலே விட்டு அடி நேராக ஆற்றிடு அவள் சீராய் விடுத்தாயடி என்னோட பிராணதேவி. நேராக ஆற்றிடு அவள் சீராய் விடுத்தாளடி
அர்ஜுனோட
என் பொன்னூரு
இவர் கர்ணரு, அவர் மூத்தவர் மனைவியா? மனைவி மனைவிக்கு ஒரு வயசு பையன் கிடையாது.
என் பொன்னூரு.
கர்ணனோட மனைவி. ஆமா. ஆனா கர்ணனுக்கு பையன் கிடையாதுல்ல.
அந்த சண்டாள படுபாவி குந்தமாதேவி பிறந்திருக்கும்படியான பிள்ளையா பட்டவள்
ஓ, இல்ல, அது வாங்க போயிடுவாங்க.
அந்த பிறந்திருக்கும்படியான பிள்ளையை அன்று தினத்திலே கொன்று குவித்திருந்தால் இவ்வளவு பெரிய இன்னல் ஏற்பட்டிருக்கின்றது.
தேரோட்டி மகன் வாழ மாட்டாங்க, போயிடுவாங்க.
இதையெல்லாம் அந்த அமலாப்பட்டது பேதையிலே வைத்து சிந்து நதியிலே வைத்து விட்ட உடனே ஜலத்திலே விடுத்த பொருள் அந்த படுபாவி கங்கா தேவியாப்பட்டவள் அந்த குந்தமாதேவி விடுத்த குழந்தையை ஜலத்திலே அடித்து முழுகை செய்த அந்த குழந்தையை இறக்க செய்திருந்தால் நான் தான் இங்கு நின்று கொண்டு பேசியிருப்பேனா? அப்படி விடுத்த உடனே பார்த்தது கங்கை அம்மனா பட்டது. இது சூரிய பகவானுக்கு பிறந்திருக்கபடியான பிள்ளை அல்லவா? இந்த பிள்ளையை அலை மீது அலையாக ஆராட்டி சீராட்டி ஆராட்டி சீராட்டி சிந்து நதியாப்பட்டது யமுனை நதியிலே கலந்து யமுனை நதியாப்பட்டது அத்தியமா நகரை நோக்கி சென்று கொண்டிருந்ததாம். அப்படி இந்த பெட்டி வருவதை திருதராட்டிதனும் திருதராட்டினும் அருகாமல் இருக்கும்படியான திருதராட்டிற்கு தேர் ஓட்டும்படியான ரதசாரதி அந்த ராதையனும் இருவருமாக நதிக்கரையின் அருகாமையில் சென்று வருவோம் அப்படி என்று வந்து கொண்டிருக்க இந்த பெட்டி வருவதை தேர்பாகர் கண்டுமே என் பிராணதேவி பெட்டி மாறுவதை தேர்பாகனும் கண்டுமே பிராணதேவி பிராணதேவி. அதோ பாருங்கள் மகாராஜா, யமுனை நதியில ஏதோ ஒரு பெட்டி ஆகப்பட்டது. அதோ மிதந்து மிதந்து தவழ்ந்து தவழ்ந்து நதி கரையின் மார்க்கமாக வந்து கொண்டிருக்கின்றது அப்படி என்று சொல்ல பார்த்தார் திருதராட்டிரன். ஆஹா, இந்த குழந்தையா அது இருக்கும்படியான பெட்டியாகப்பட்டது தவழ்ந்து வருகின்றதே, அப்படி என்றால் பெட்டி எமக்கு சொந்தம் என்று சொல்ல பார்த்தார் ராதையன். ஐயா, பெட்டி உமக்கு சொந்தம் என்றால் பெட்டி பார்த்தது நான் அல்லவா? அந்த பெட்டியின் உள்ளிருக்கும் பொருள் எமக்கு சொந்தம் என்று சொல்ல அதன் பிரகாரமே அந்த பெட்டியை கரை மார்க்கமாக எடுத்து அந்த பெட்டியை திறந்து பார்க்கிறது வாயிலே. பெட்டியை திறந்து பார்த்தார். அந்த பெட்டியிலே அழகான ஆண் குழந்தை என்று சொல்ல முடியாத ஒரு குழந்தை சூரியனை பழிக்கத்தக்க அழகோடு தகதக தகவ என்று சிரித்துக் கொண்டிருந்ததாம். பார்த்தார். ஆகா, நமக்கு குழந்தை இல்லையே. பார்த்தான் அது இருக்கும்படியான ராதையின் புதல்வன், நமக்கு குழந்தை பாக்கியம் என்பதே கிடையாது, அதனாலே கடவுள் கொடுத்த வர பிரசாதம் அப்படி என்று சொல்ல அப்படி என்று சொல்ல அந்த குழந்தையை எடுத்து நான் வளர்த்து வருகின்ற தருவாயிலே அந்த குழந்தையை எடுத்து நாள்தோறும் வளர்த்து வருகின்றாராம். அப்படி வளர்த்து வரக்கூடிய தருவாயிலே அம்மா ஒரு நாள் தினத்திலே அத்திமா நகரத்திற்கு ஆராட்டியான திருதராட்டினுக்கு ஒரு சாபம் இருந்தது. அந்த சாபம் என்னவென்றால், அவர் எந்த உணவில் உணவு சாப்பிட வேண்டும் என்று உணவிலே கை வச்சு ஒரு வாய் எடுத்து உணவு உட்கொண்டால் மறுபடியும் அந்த உணவை உட்கொள்ளலாம் என்று கரம் வைக்கும் பொழுது அந்த உணவெல்லாம் புழுவாக போக வேண்டும். மகமுனிவருக்கு ஒரு சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தை சிரமே தாங்கி இப்படியாக வளர்ந்து வரக்கூடிய திருவாயிலே முப்பத்தி இரண்டு பாத்திரங்களை வைத்து முப்பத்தி ரெண்டு பாத்திரங்களை உணவு வைத்து ஒரு ஒரு பாத்திரத்திலேயும் ஒரு ஒரு பிடி உணவை உட்கொண்டு தன் ஜீவன் உயிர் நாள் வாழ்காலத்தை கழித்து வந்தாரா. இந்த பிள்ளையாப்பட்டது சென்றது. அங்கு தவழ்ந்து தவழ்ந்து அவர் உட்கொண்ட திருதராட்டினும் ஒரு பாத்திரத்தில் இருந்து உணவை உட்கொண்டாராம்.
மறு பாத்திரத்தை உணவு உட்கொள்ளலாம் என்பது செல்வதற்கு முன்பாக இவர் எந்த பாத்திரத்தில் உட்கொண்டாரோ உணவு, அந்த குழந்தையாப்பட்டது தவழ்ந்து சென்று அந்த பாத்திரத்தில் கை வைத்த உடனே புழுவாக மாறக்கூடிய உணவாகப்பட்டது. அது புழுவாக மாறவில்லை, சாதமாகவே இருந்ததாம். இதை பார்த்தார்கள் அருகாமல் இருக்கும்படியானவர்கள். ஐயா, இந்த பிள்ளையா ஏது என்று தெரியவில்லை, இது கரைத்து வைத்த உடனே புழுவாக மாற வேண்டிய சாதமாகப்பட்டது, இது சா புழுவாக மாறவில்லை, சாதமாக இருக்கிறது சொல்ல அந்த பிள்ளை எங்கிருக்கின்றது அப்படி என்று மடி மீது அணைத்து தூக்கி கலை புழுவை நீக்கிய கர்ணா கர்ணா என்று பேர் அமைத்து கொடுத்தார். இந்த கலப்பு கலைத்தின் புழுவை நீக்கியதனாலே நீ கர்ணாபிஷேகரன் அப்படி என்று கர்ணன் என்று பெயர் அமைத்து கொடுத்தார். அப்படி கொடுக்கின்றது ரூபாய் அம்மா. கன்னியால் குந்தாதேவி கவனித்தால் பருதி தன்னை வண்ணமாய் கதிரோன் வந்து வந்துமே அந்த வேலை இந்த மன்னவன் உதிக்க பாரில் என் மாதாவும் பங்கப்பட்டு இந்த மன்னவன் உதிக்க பாரில் என் மாதாவும் பங்கப்பட்டு நேராக பெட்டில் வைத்து ஆட்சினிலேயினாலே. அம்மா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு. நான் இழிகுலத்தான் அல்ல. சந்திர குலத்திற்கு பார்த்தால் சந்திர குலத்திற்கு தலைவன் நான், சூரிய குலத்திற்கு பார்த்தால் சூரிய குல தலைவன் நான். நான் இழிகுலத்தான் இல்ல, நீ இழிகுலத்தான் மனைவி இல்லையம்மா.
சமாதானம் படுத்தான் அப்படின்னு சமாதானம் படுத்தான். அவர் ஊருக்கு போற நிறுத்திடுவாரு. அதனால கதையை சொல்லிட்டு.